சிவ அடியார்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் தேவார பதிகம் முதல் திருமுறை திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய நான்காம் திருப்பதிகத்தின் விளக்கம்.
திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் அருளிய முதல் திருமுறை நான்காவது பதிகம் திருப்புகலி மற்றும் திருவீழிமிழலை. மைமரு பூங்குழல் கற்றை துற்ற வாழ்நுதல் மான்விழி மங்கையோடும் பொய்மொழியா மறையோர்கள் ஏத்த புகலி நிலாவிய புண்ணியனே எம் இறையே இமையாத முக்கண் ஈச என் நேசா இது என் கொல சொல்லாய் மெய்மொழி நாள்மறையோர் மிழிலை வீணிலி கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம். கருமையான மருவி வளர்ந்த அழகிய கூந்தலையும் வாளை போன்ற நெற்றியும் மான்விழி போன்ற விழியையும் உடைய உமையம்மையோடு பொய்ப்பொருளை உயர்த்தி பேசாத நான்மறையை பேசும் அந்தணர்கள் போற்றிட திருப்புகலியில் விளங்கும் இறைவனே, புண்ணியனே, எம் தலைவனே, மூன்று கண்களை உடைய எம் ஈசனே, என்பால் அன்பு உடையவனே, வாய்மையே பேசும் நான்மறையை ஓதிய அந்தணர் வாழும் திருவீழிமிழலையில் கோயில் விமானத்தில் விரும்பி காட்சி தருகிறாய் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. கழல் மல்கு பந்தொடு அம்மானை முற்றில் கற்றவர் சிற்றிடை கன்னிமார்கள் பொழில் மல்கு கிள்ளையை சொல்லும் பயிற்றும் புகலி நிலாவிய புண்ணியனே. எழில் மலரோர் சிரம் ஏந்தி உண்டு ஓர் இன்பம் ஒரு செல்வம் இது என் கொல் சொல்லாய் மிழிலையுள் வேதியர் ஏத்தி வாழ்த்த திருநீலி கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம். மகளிருக்கு விளையாடும் கழங்கு, பந்து, அம்மானை போன்ற விளையாட்டுகளை விளையாடும் இளம்பெண்கள் சோலைகளில் தங்கியுள்ள கிளிகளுக்கு சொற்களை கற்றுக் கொடுத்து பேசச் செய்யும் திருப்புகலியில் விளங்கும் புண்ணியனே. அழகிய தாமரை மலரில் விளங்கும் பிரம்மனது தலையை கையில் ஓடாக ஏந்தி பலியேற்று இருக்கின்ற ஈசனே, திருவீழிமிழலையில் வேதியர்கள் போற்றி துதிக்க இந்த கோயிலை நீ விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாய் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. கன்னியர் ஆடல் கலந்து மிக்க கந்துக வாடை கலந்து துங்க பொன்னியல் மாடம் நெருங்கு செல்வக புகழி நிலாவிய புண்ணியனே, இன்னிசை யாழ் மொழியால் ஒரு பாகத்து எம் இறையே இது என்கொல் சொல்லாய். மின்னியல் நுண்ணிடையார் மிழிலை வீண் இலிகோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம்: கன்னி பெண்கள் பந்து விளையாட்டை விரும்பி விளையாடும் தெருக்களில் உயர்ந்த பொன்னிறமான அழகுடன் விளங்கும் மாடங்கள் நிறைந்துள்ளது. அப்படி செல்வம் நிறைந்த திருப்புகலியில் நிலாவிய புண்ணியனே, யாழின் இனிய இசை போல மொழி பேசும் உமையம்மையை ஒரு பாகமாக கொண்ட எம் தலைவனே, மின்னல் போன்ற நுண்ணிய இடையினை உடைய அழகிய மகளிர் இருக்கும் திருவீழிமிழலை கோயில் வெண்ணிலி விமானத்தில் நீ விரும்பி காட்சி தரும் காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. நாகவனம் திகழ் அல்குல் மல்கும் நன்னுதல் மான்விழி மங்கையோடும் பூக வலம்பொழில் சூழ்ந்த அம்பன் புகழி நிலாவிய புண்ணியனே, ஏக பெருந்தகை ஆய பெம்மான் எம் இறையே இது என்கொல் சொல்லாய். மேகம் உறிஞ்சு எயில் சூழ்மிழிலை வெண்ணிலை கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம்: நாகத்தின் படம் போன்ற அல்குலையும் அழகு மல்கும் நெற்றியும் மான்விழி போன்ற விழியையும் உடைய பார்வதி அம்மையுடன் வளமான கமுக மரங்கள் சூழ்ந்து விளங்கும் அழகும் தன்மையும் உடைய திருப்புகலியில் விளங்கும் புண்ணியனே, எல்லாமும் தாம் என்று முதலாய பெருமானே எம் தலைவனே, மேகங்கள் சூழும் மதில்கள் விளங்கும் திருவீழிமிழலை கோயிலை விரும்பியது ஏன் சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. சந்து அலறு ஏறு தரங்கொள் கொங்கை தையலோடும் தளராத வாய்மை புந்தியின் நால்மறையோர்கள் ஏத்தும் புகழி நிலாவிய புண்ணியனே, எம் தமை ஆள்வுடைய ஈச எம்மான் எம் இறையே இது என்கொல் சொல்லாய். வெந்த வெந்நீரை அணிவார் மிழிலை விண்ணிலை கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம்: சந்தன குழம்பு தமது மேனியில் பூசிய உமையம்மையோடு உண்மை உறுதிமிக்க புத்தி உடைய நான்மறை அந்தணர்கள் போற்றும் திருப்புகலியில் விளங்கும் புண்ணியனே, எம்மை ஆளாய் கொண்டுள்ள ஈசனே, எம் தலைவனே, எமக்கு இறைவனே, திருவெண்ணீற்றை அணிந்த அடியவர் வாழும் திருவீழிமிழலையில் நீ விரும்பி அமர்ந்து இருப்பதன் காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. சங்கு ஒளி இப்பி சுறா மகரம் தாங்கி நிறந்து தரங்கம் மேல் மேல் பொங்கு ஒளி நீர் சுமந்து ஓங்கு செம்மை புகழ் நிலாவிய புண்ணியனே, எங்கள் பிரான் இமையோர்கள் பெம்மான் எம் இறையே இது என்கொல் சொல்லாய். வெங்கதிர்தோய் பொழில் சூழ் மிழிலை விண்ணிலி கோயில் விரும்பியதே.
இந்த பாடலின் விளக்கம். ஒளி உடைய சங்கு, முத்துச்சிப்பி, சுறா, மகரம் முதலிய மீன்களாகிய இவற்றை தாங்கிய கடல் அலைகளால் மேலும் பொங்கிக் குளிர்ந்து ஒளியோடு கூடிய கடல் நீர் சூழும் செம்மையான திருப்புகலியில் விளங்கும் புண்ணியனே, எம் கடவுளே, இறைவனே. கதிரவன் கதிர்கள் பரவும் வெண்ணிலி திருவீழிமிழலை கோயிலை நீ விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. காமன் எரிப்பிழம்பாக நோக்கி காம்பன தோழியோடும் கலந்து பூமரே நான்முகன் போல்வரேத்த புகழி நிலாவிய புண்ணியனே, ஈமவனத்து எரி ஆட்டு வந்த எம்பெருமான் இது என்கொள் சொல்லாய். வீமரு தன் பொழில் சூழ் மிழிலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம். மன்மதன் தனது நெற்றிக் கண்ணால் எரியுமாறு நோக்கிய முக்கண்ணனே, மூங்கில் போலும் தோளினை உடைய உமாதேவியை திருமணம் புரிந்து தாமரை மலரில் விளங்கும் நான்முகன் மேலோர்களும் போற்ற புகலியில் விளங்கும் புண்ணியனே, சுடுகாட்டில் எரியாடலை விரும்பும் எம் பெருமானே, மலர்கள் சூழும் குளிர்ந்த சோலைகள் இருக்கும் திருவீழிமிழலை கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாக அமைந்துள்ளது. இலங்கையர் வேந்து எழில் வாய்த்த தின்தோள் இற்று அலற விரல் ஒற்றி ஐந்து புலம் களை கட்டவர் போற்ற அந்தன் புகழி நிலாவிய புண்ணியனே, இலங்கையரி ஏந்தி நின்று எள்ளி ஆடும் என் இறையே, இது என்கொள் சொல்லாய். விலங்கை உன் மாளிகை சூழ் மேலே விண்ணிலி கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம். இலங்கையர் வேந்தன் ராவணனுடைய வலிய தோள்கள் துன்புறுமாறு அவன் அலறுமாறு தன் கால் விரலால் சிறிது ஊன்றிய எம்பெருமானே, ஐம்புல இன்பங்களை அடக்கிய துறவியர் போற்ற அழகிய புகலியில் விளங்கும் புண்ணியனே, தன் பிழம்பை கையில் ஏந்தி இரவில் இடுகாட்டில் நடனமாடும் எம் தலைவனே, மலை போன்ற ஒளி திகழும் மாளிகைகளால் சூழப்பெற்ற திருவீழிமிழலையில் விண்ணிலி கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. செல் உழவித்த விசு ஏறி ஆறும் செற்று அதில் வீற்றிருந்தானும் மற்றை பொறி அரவத்து அணையானும் காணா புகழி நிலாவிய புண்ணியனே, எரிமழுவோடு இளமான் கையின்றி இருந்தபிரான் இது என்கொள் சொல்லாய். வெறிகமழ் பூம்பொழில் சூழ் மிழிலை விண்ணிலி கோயில் விரும்பியதே.
இந்த பாடலின் விளக்கம்: மனமுள்ள தாமரை மலர் மேல் அறுவகை குற்றங்களையும் விளக்கி அதில் வீற்றிருக்கும் நான்முகனும் பாம்பினை படுக்கையாக கொண்ட திருமாலும் காண இயலாதவனாய் புகழியில் விளங்கும் புண்ணியனே, உனக்குரிய மழுவும் இளமானும் இன்றி விளங்கும் பெருமானே, மனம் கமழும் அழகிய பொழில்கள் சூழப்பெற்ற திருவீழிமிழலையில் உள்ள கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. பக்தர் கணம் பணிந்து ஏத்த வாய்மை பான்மை அது இன்றியும் பல்சமணம் புத்தரும் என்று அலர்தூற்ற அந்தன் புகழி நிலாவிய புண்ணியனே, எத்தவத்தோர்க்கும் விளங்காய் நின்ற எம்பெருமானே, இது என்கொள் சொல்லாய். பித்தகர் வாழ் பொழில் சூழ் மிழலை விண்ணிலி கோயில் விரும்பியதே. இந்த பாடலின் விளக்கம்: பக்தர்கள் பணிந்து போற்றினாலும் சமணரும் புத்தரும் தூற்றவும் அழகிய குளிர்ந்த புகழியில் விளங்கும் புண்ணியனே, பல வகையான தவத்தை மேற்கொண்டோரும் அடைய வேண்டிய இலக்காய் நின்ற எம்பெருமானே, ஞானிகள் அறிஞர்கள் வாழும் பொழில்கள் சூழ்ந்த திருவீழிமிழலையில் உள்ள கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்ன சொல்வாயாக என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. விண்ணிலே கோயில் விரும்பி மேவும் வித்தகம் என்கொள் இது என்று சொல்லி புண்ணியனை புகழி நிலாவு பூங்குழியோடு இருந்தானை போற்றி நன்னிய கீர்த்தி நலங்கொள் வேள்வி நால்மறை ஞான சம்பந்தம் சொன்ன பன்னியல் பாடல் வல்லார்கள் இந்த பாரோடு விண்பரிபாலகரே. இந்த பாடலின் விளக்கம்: திருப்புகலியில் விரும்பி இருக்கும் புண்ணியன் இளங்கொடி போன்ற அழகிய உமையம்மையோடு காட்சி தருபவன். இந்த கோயிலை விரும்பிய விந்தை என்ன? நன்னிய புகழ் மிக்கவனும் நலம் தரும் கேள்வி உடையவனும் நான்மறை வல்லவனும் ஆகிய ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிக பாடல்களை பாடுபவர்கள் இந்த உலகத்தில் மட்டுமல்ல விண்ணுலகத்தையும் ஆளும் சிறப்பு உடையவர்கள் ஆவார்கள் என்பதே இந்த பாடலின் விளக்கமாய் அமைந்துள்ளது. நான்காம் பதிகம் நிறைவு பெற்றது. திருச்சிற்றம்பலம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய தேவார பதிகமும் அதற்குரிய விளக்கமும் உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்த பதிகத்துடன் அதற்குரிய விளக்கத்துடன் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.